வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது ரவி எழுதிய குமிழி நாவலின் முதலாம் அத்தியாயத்தை. இது வெறும் ஒரு கதை இல்ல.
இல்ல.
இந்த ஒரு அத்தியாயம் ஒரு பயங்கரமான கேள்விக்கு பதில் சொல்லுது.
என்ன கேள்வின்னு நினைக்கிறீங்க?
அதாவது, கட்டிடக்கலை நிபுணனாக வரவேண்டிய ஒரு மாணவன் எப்படி ஒரு போராளியாக மாறுகிறான்?
ஆமா, அந்த மாற்றம்.
அந்த மாற்றத்துக்கான காரணிகளை இந்த அத்தியாயம் அணு அணுவாக பிரிச்சு காட்டுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு வரலாற்று பதிவு மாதிரி இருந்தாலும் ஒரு தனி மனிதனின் பார்வையில சொல்லப்படுறதால அந்த வலி எங்களுக்கு நேரடியாக கடத்தப்படுது.
ஆமாம், 1983 யுலை கலவரம் என்ற ஒரு பெரிய நெருப்பு. அது எப்படி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை சுட்டு பொசுக்கி அவனுடைய எதிர்காலத்தின் திசையையே மாத்தி போட்டதென்பதை நாங்கள் இங்க பார்க்க போறோம். இது ஒரு மாற்றத்தின் கதை. அப்போ அந்த மாணவனின் உலகத்துக்குள்ள போய் அந்த மாற்றத்துக்கான காரணங்கள் என்னன்னு இன்னும் ஆழமாக பார்ப்போம். வாங்க.
நிச்சயமா.
கதையின் தொடக்கமே ஒரு மாதிரியான மூச்சு முட்ட வைக்கிற பதற்றத்தோட தான் ஆரம்பிக்குது.
ஆமாம், 1983 யூலை 24 அந்த நாள்.
பரீட்சையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போகலாம்னு சந்தோஷமாக காத்திருக்கிறாங்க தமிழ் மாணவர்கள்.
அந்த நேரத்துல தான் வெளியில வன்முறை வெடிச்ச செய்தி பரவுது.
உடனே அவங்க மொரட்டுவ பல்கலைக்கழக விடுதியிலேயே மாட்டிக்கொள்றாங்க.
சிங்கள மாணவர்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி போயிட
இவங்கள் மட்டும் தனித்து விடப்பட்ட ஒரு உணர்வோட நிக்கிறாங்க. முழு உலகமும் அவங்களை கைவிட்ட மாதிரி ஒரு நிலைமை. சரிதானே?
அந்த தனிமையிலையும் பயத்திலையும் அவங்க உறைஞ்சு போயிருக்கும்போதுதான் கதையில நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் நடக்குது.
என்ன அது?
சில சிங்கள மாணவர்கள் அவங்கள தேடி வராங்க. அவங்க வெறுமனே சக மாணவர்கள் இல்ல.
அப்பா,
அவங்க ரோஹண விஜயவீராவின் JVPயை சேர்ந்த மாணவர்கள்.
ஒரு நிமிஷம். ஜேவிபியா? எங்கட நேயர்களுக்காக இதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓம்.
ஏனெண்டா அந்த பெயர் இங்க வர்றது ஒரு சாதாரண விடயம் இல்ல. அந்த காலகட்டத்துல ஒரு தமிழ் மாணவனுக்கு ஜேவிபி என்ற பெயர் என்ன மாதிரியான உணர்வை கொடுத்திருக்கும்?
நிச்சயமா. இது மிக முக்கியமான ஒரு புள்ளி. JVP, அதாவது மக்கள் விடுதலை முன்னணி, அது ஒரு தீவிர சிங்கள தேசியவாத பின்னணியை கொண்ட ஒரு மார்க்சிச அமைப்பு.
அவங்க அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுத கிளர்ச்சி செஞ்சிருக்காங்க இல்லையா?
ஆமா, 2 தடவை. அதனால் பொதுவான பார்வையில அவங்க தமிழ் மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டுல தான் இருப்பாங்கன்னு தான் பலரும் நினைப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒரு குழுவை சேர்ந்த மாணவர்கள் இனக்கலவரத்தின் உச்சத்துல தமிழ் மாணவர்களை பாதுகாக்க வாரது
நம்பவே முடியாத ஒரு முரண்.
அப்போ இது வெறுமனே ஒரு உதவி இல்ல, நினைச்சு பார்க்க முடியாத ஒரு இடத்திலிருந்து கிடைச்ச பாதுகாப்பு. அவங்க என்ன செய்தாங்க அங்க வந்து?
அவங்க உணவு பொதிகளோட வாராங்க. வந்து பயப்படாதீங்க, எங்களால முடிஞ்ச வரை உங்களை பாதுகாப்போம் என்று வாக்கு கொடுக்கறாங்க.
ஓ,
இரவு முழுக்க கையில தடிகளோட அந்த விடுதிக்கு காவல் நிக்கறாங்க.
அது மட்டும் இல்லையே.
இல்ல, நிலைமை இன்னும் மோசமானா விடுதிக்கு பின்னால இருக்கிற காட்டுக்குள்ள எப்படி தப்பி ஓடுறதுன்னு வழி காட்டுறாங்க.
அந்த சின்னஞ்சிறிய செயல் அந்த இருண்ட நேரத்துல ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கும்.
நிச்சயமா.
ஆனா இந்த சம்பவம் ஒரு பெரிய கேள்வியையும் எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி?
ஒரு சமூகமே இனவெறியில மூழ்கி கிடக்கும்போது இந்த மாணவர்கள் மட்டும் எப்படி வித்தியாசமாக யோசித்தாங்க? அவங்களோட அரசியல் சித்தாந்தம் அவங்களோட இன உணர்வை மிஞ்சி நின்றதா, அல்லது இது வெறும் தனிப்பட்ட மனிதாபிமானமா?
பாருங்க, ஆசிரியர் அதுக்கு நேரடியான பதிலை சொல்லவில்லை. ஆனா அதுதான் இந்த சம்பவத்தின் ஆழம். ஒரு பெரிய அழிவுக்குள்ளாலையும் மனிதநேயத்துக்கான சின்ன சின்ன இடங்கள் எப்படியோ இருந்து கொண்டுதான் இருக்கு என்பதை காட்டுது.
அதாவது ஒட்டுமொத்த சிங்கள மக்களும் தமிழர்களுக்கு எதிரி.
அந்த எளிமையான பார்வையை இந்த ஒரு சம்பவம் உடைச்சு போடுது. வரலாறு எப்பவுமே நாங்கள் நினைக்கிற மாதிரி கருப்பு வெள்ளையாக இருப்பதில்லை.
அடுத்த நாள் காலையில அந்த சின்ன நம்பிக்கையும் உடையுது, நிலைமை கைமீறி போகுது.
ஆமா, ஜேவிபி மாணவர்களாலையும் வேர்கொண்டு பாதுகாக்க முடியல.
அவங்களே வந்து சொல்றாங்க, வீதி நிறைந்த சனம் கையில் கொலைக்கருவிகளுடன் நின்று கத்துகின்றனர் என்று.
பிறகு பல்கலைக்கழக நிர்வாகத்தோட கதைச்சு போலீஸ் வாகனங்களை ஒழுங்குபடுத்துறாங்க.
அந்த பயணம் அது ஒரு மரண பயணம் மாதிரி தான் விவரிக்கப்படுது.
ஆமா, போலீஸ் வாகனங்களுக்குள்ள தமிழ் மாணவர்கள் அடைக்கப்பட்டு
கொலவெறியோட நிக்கிற கும்பல்களுக்கு நடுவால அந்த வாகனம் போகுது.
அந்த வரி, வீதி முழுவதும் பொல்லுகளும் கத்திகளும் காட்டுக் கத்தல்களோடு உயர்ந்து உயர்ந்து பதிந்து கொண்டிருந்தன.
அந்த பயங்கரத்தை அப்படியே கண்முன்னுக்கு கொண்டு வருகுது.
ஒவ்வொரு நொடியும் இந்த கும்பல் வாகனத்தை தாக்கி எங்களை கொல்லுவினுமோன்ற பயத்தோட தான் அவங்க போயிருக்கிறாங்க.
ஒரு வழியாக இரத்மலான விமான நிலையத்துல அமைக்கப்பட்ட அகதி முகாமுக்கு அவங்க கொண்டு போய் சேர்க்கப்படுறாங்க.
இப்போதைக்கு அவங்க பாதுகாப்பா இருக்கிறாங்க.
ஆனா அந்த அமைதியான நேரத்துல தான் கதை சொல்லி எனும் மனசு பழைய காயங்களை கிளறத் தொடங்குது.
சரிதான்.
இந்த வன்முறை திடீரென்று முளைக்கவில்லை, இதுக்கான விதைகள் ரொம்ப நாளாவே தூவப்பட்டிருக்கு என்பதை அவனுடைய நினைவுகள் காட்டுது.
இது உளவியல் ரீதியாக மிக முக்கியமான ஒரு இடம்.
இப்படி
ஒரு பெரிய அதிர்ச்சியிலிருந்து தப்பின உடனேயே எங்கட மூளை இது எப்படி நடந்தது, இதுக்கான அறிகுறிகள் முன்னமே இருந்ததா என்று யோசிக்க தொடங்கும்.
ஆமா.
அகதி முகாமின் அந்த வெறுமையில அவன் தன் கடந்த காலத்துக்குள்ள போறான். அப்போதான் அவனுக்கு விளங்குது, இந்த நேரடி வன்முறைக்கு முன்னால நுட்பமான வன்முறைகளை அவன் தினமும் சந்திச்சு கொண்டுதான் இருந்திருக்கிறான்.
அதுக்கு உதாரணமாக இரண்டு சம்பவங்களை அவன் நினைச்சு பார்க்கறான். ரெண்டுமே மனசுல ஆழமாக கீறின சம்பவங்கள்.
முதலாவது சம்பவம்.
முதலாவது குரு என்ற ஸ்தாபத்திய கலை இறுதி வருட மாணவன் சம்பந்தப்பட்டது. அவனுடைய இறுதி பரீட்சை.
ஆமா.
நிமால் என்ற விரிவுரையாளர் அவனுடைய படைப்புகளை பார்த்து கேள்வி கேட்கிறார். குரு கொஞ்சம் தடுமாறின உடனேயே
அந்த விரிவுரையாளர் அங்கிருந்த எல்லார் முன்னாலையும்,
ஏன் நீ எல்லாம் ஒரு ஆர்கிடெக்ட் அவரை யோசித்தாய், பேசாம போய் குண்டு வைக்கிறத பத்தி யோசி என்று சொல்றார்.
நினைச்சு பாருங்க, ஒரு மாணவனின் கனவை மதிக்க வேண்டிய ஒரு விரிவுரையாளரின் வாயிலிருந்து வார வார்த்தைகள் இவை.
அதை விட கொடுமை என்னென்றால், அவர் அப்படி சொன்ன உடனேயே சுற்றியிருந்த சிங்கள மாணவர்கள் எல்லாரும் வெடிச்சு சிரிக்கிறாங்க.
என்ன?
அந்த சிரிப்பு அந்த விரிவுரையாளரோட வன்மத்தை அங்கீகரிக்குது. அந்த இடத்துல குரு எவ்வளவு அவமானப்பட்டிருப்பான், தனிமைப்படுத்தப்பட்டிருப்பான்.
அந்த ஒரு வார்த்தை அவனை ஒரு மாணவனாக பார்க்காம ஒரு சாத்தியமான பயங்கரவாதியாக பாக்குது.
அதுதான் நிறுவனமயப்படுத்தப்பட்ட வன்முறைன்னு சொல்றது. இது வெறும் ஒரு தனிப்பட்ட தாக்குதலே இல்ல,
முழு இனத்தின் மீதான ஒரு குத்தல்.
அடுத்த சம்பவம் இதை விட நுட்பமானது, ஆனா ஆழமானது.
செனிவரட்னா.
ஆமா, அந்த சகசிங்கள மாணவன். அவன் ஒரு கலகலப்பான ஆள் என்று சொல்லப்பட்டாலும் அவனுடைய நகைச்சுவையில எப்பவுமே ஒரு இனவாத நக்கல் இருக்கும்.
ஒரு நாள் tamil மாணவர்கள் தங்களுக்குள்ள tamil கதைச்சு கொண்டிருக்கும் போது
அவன் ஒரு பேணிக்குள்ள, அதாவது ஒரு டின், அதுக்குள்ள சின்ன சின்ன கற்களை போட்டு உரத்து குறுக்கி கொண்டு கிட்ட வாரான்.
என்னடா செய்கிறா என்று அவங்க சிங்களத்துல கேட்டதுக்கு அவன் சிரிக்கிறான்.
சிரிச்சுக்கொண்டே நானும் உங்களோடு tamil கதைக்கிறேன் என்று சிங்களத்துல சொல்றான்.
tamil மொழி அர்த்தமில்லாத கற்களின் ஓசைக்கு சமம் என்று அவன் எவ்வளோ கேவலமாக சித்தரிக்கிறான்.
அதுதான் அந்த சின்ன செயல் பெரிய வன்முறையின் தொடக்க புண்ணி.
எப்படி?
ஒரு இனத்தின் மொழியையும் கலாச்சாரத்தையும் அற்பமாக நினைக்கிறதுதான் பின்னர் அந்த இனத்தின் உயிரையும் அற்பமாக நினைக்கிறதுக்கு வழிகோழுது.
அப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன அவமானங்களையும் குத்தல்களையும் தினமும் சகிச்சு கொண்டுதான் அவங்க அந்த பல்கலைக்கழகத்துல படிச்சிருக்கிறாங்க.
ஆமா, அதனால் யூலை கலவரம் நடந்தபோது அது அவங்களுக்கு வானத்திலிருந்து குதிச்ச மாதிரி இருக்கவில்லை. ஏற்கனவே புதிஞ்சு கொண்டிருந்த நெருப்பு கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கின மாதிரி தான் இருந்திருக்கு.
சில வாரங்களுக்கு பிறகு செஞ்சிலுவை சங்கத்தின் உதவியோட கப்பல் மூலம் அகதிகளை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புற வேலைகள் நடக்குது. கதை சொல்லி கடைசி கப்பலிலே தான் பயணிக்கிறார். ஆனா அவருடன் வந்திருக்க வேண்டிய 4 மாணவர்கள் வரையல்ல.
அதில் ஒருவர்தான் வேல்முருகன்,
பொறியியல் பீடத்தின் இறுதி வருட மாணவன்.
அங்கதான் கதையின் அடுத்த துயரம் தொடங்குது. கொழும்பில் நிலைமை சீராகிவிட்டது, இப்போ பிரச்சனை எதுவும் இல்லையா என்ற ஒரு வதந்தி.
அதை அந்த மாணவர்கள் நம்பியிருக்கிறாங்க.
அந்த வதந்திய நம்பி வேல்முருகனும் மற்ற 3 பேரும்
தமது உறவினர்களை பார்ப்பதற்காக வெள்ளவத்தைக்கு ஒரு வாடகை வண்டியில போயிருக்கிறாங்க.
கதை சொல்லி அவங்கள தடுத்திருக்கிறாரு. இப்போ போக வேண்டாம், நிலைமை என்ன வேண்டு சரியா தெரியல என்று சொல்லியும் அவங்க கேக்கல.
நாங்க போய்விட்டு வந்துருவோம் என்று சொல்லி போயிட்டாங்க.
அந்த முடிவு அவங்களுடைய உயிரை பறிக்கும் என்று அவங்க ஒரு கணமும் நினைக்கவே இல்ல.
கொஞ்ச நாள் கழிச்சு கதை சொல்லிக்கு அந்த பயங்கரமான செய்தி கிடைக்குது.
தெகிவளை தேவாலயத்துக்கு முன்னால வைத்து
அவங்க 4 பேரையும் ஒரு கும்பல் வழிமறைச்சு கொண்டிருக்குது.
ஒரு வதந்தி, ஒரு தவறான முடிவு, 4 இளம் உயிர்கள் இல்லாம போயிட்டது.
இப்போ கதை சொல்லிக்கு ஒரு பெரிய சுமை.
வேல்முருகனின் தந்தையான சோமசுந்தரம் வாத்தியாரிடம் இந்த செய்தியை எப்படி சொல்றது?
அந்த பகுதி மனதை உருக்குற மாதிரி இருக்கு. சோமசுந்தரம் வாதியார் ஊருக்கு வந்த கதை சொல்லிய தேடி தேடி வாரார்.
ஒவ்வொரு முறையும் ஒரே கேள்விதான், ஏன்ற பிள்ளை எங்க?
கதை சொல்லிக்கு உண்மையை சொன்ன தைரியம் இல்ல. அவன் வருவான் வாதியார், இன்னும் கொஞ்சம் பேர் வர இருக்குது என்று திரும்ப திரும்ப பொய் சொல்றார்.
அந்த பொய்களும் ஒரு கட்டத்துல தேய்ந்து போகுது.
நாட்கள் போக போக வாத்தியாரின் மனநிலை பாதிக்கப்படுது.
அவர் ஊருக்குள்ள புசத்தியபடி திரிய தொடங்குறார்.
இப்போ அவர் கதை சொல்லிய கண்டா மரியாதையாக கதைக்கிறதில்ல.
என்ற பிள்ளை எங்கேடா, நீ எல்லாம் உயிரோட தானே வந்துட்டாய், எங்கேடா என்ற பிள்ளை என்று கத்தத் தொடங்குறார்.
அந்த கங்கள் மரியாதை டா என மாறியத ஆசிரியர் குறிப்பிடும்போது அந்த தந்தையின் வலி எவ்வளவு ஆழமானது என்று புரியுது.
அந்த வார்த்தைகள் ஒரு கேள்வியாக இல்ல, ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. ஏன் மகள் செத்து போக நீ மட்டும் எப்படி உயிரோட வந்தாய்?
சரிதான். அந்த கேள்வி கதை சொல்லியின் மனசுல ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்துது.
இதுக்கெல்லாம் பேர் இருக்கா உளவியல்ல?
இருக்கு. இதுதான் தப்பி பிழைத்தவனின் குற்ற உணர்ச்சி, சர்வைவர்ஸ் கில்ட் என்று சொல்றது.
ஓ.
கதை சொல்லி கொலவெறி கும்பலிடமிருந்து மட்டும் தப்பவில்லை, இப்பவர் சோமசுந்தரம் வாத்தியாரின் பார்வையிலிருந்தும் தப்பியோட வேண்டியிருக்கு.
அதனாலதான் வீதியில வாத்தியார கண்டாலே அவருக்கு முகம் கொடுக்க முடியாம சைக்கிளை திருப்பி கொண்டு ஓடுறார்.
அந்த தந்தையின் முகம் அவனுக்கு அவனுடைய இயலாமையையும் அவன் உயிர் பிழைத்த குற்றத்தையும் தினமும் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கு.
இந்த எல்லா அனுபவங்களும் அவமானங்களும் இழப்புகளும் சேர்ந்து கதை சொல்லியை ஒரு இறுதி முடிவுக்கு கொண்டு வருது.
என்ன முடிவு?
இனி ஒரு போதும் மொரட்டுவ பல்கலைக்கழகத்துக்கு திரும்பி போவதில்லை. கலவரத்தின் போது பல்கலைக்கழகத்தில் அவனுடைய புத்தகங்களையும் வரைபடங்களையும் பேரெழுதி கட்டி வைக்கும்போது அவற்றை மீண்டும் வந்து எடுப்பதாக அவன் நினைக்கவில்லை.
அப்ப என்ன நினைக்கிறான்?
உண்மையில் அதை நான் கட்டி வைக்கவில்லை, கட்டி வீசினேன் என்று சொல்றார். அந்த ஒரு செயல் அவனுடைய பழைய கனவுகளோடே அவனுக்கு இருந்த எல்லா தொடர்புகளையும் அறுத்தெறிவதை காட்டுது.
அத்தியாயத்தின் இறுதி வரிகள் தான் உச்சக்கட்டம்.
ஆமா.
இந்த அனுபவங்களுக்கு பிறகு அவன் ஒரு இயக்கத்தில் இணைந்து போராளியாக மாறிவிட்டதாக குறிப்பிடுகிறார்.
இது ஏதோ ஒரு அரசியல் சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்டு எடுத்த முடிவாக ஆசிரியர் காட்டவில்லை இல்லையா?
இல்லவே இல்ல. மாறாக அவன் தனிப்பட்ட ரீதியாக அனுபவித்த வலி, இழப்பு, அவமானம், அநீதி
அவற்றின் நேரடி விளைவாகவே அந்த முடிவு சித்தரிக்கப்படுது.
சரிதான். ஒரு மாணவனின் வாழ்க்கை அத்தியாயம் முடிந்து ஒரு போராளியின் வாழ்க்கை தொடங்குது.
ஆமா. குரு என்ற மாணவனிடம் நிமால் என்ற விரிவுரையாளர் போய் குண்டு வைக்கிறத பற்றி யோசி என்று சொன்னார் இல்லையா?
சொன்னார்.
அந்த வார்த்தைகள் இன்னொரு விதத்தில் இந்த மாணவனின் வாழ்க்கையில் ஒரு கொடூரமான தீர்க்க தரிசனமாக உண்மையாகி போனதுதான் இந்த கதையின் மிகப்பெரிய சோகம்.
அந்த விரிவுரையாளர் அறியாமலேயே ஒரு போராளியை உருவாக்கிவிட்டார். கல்விக்கூடத்தில் விதைக்கப்பட்ட வன்மத்தின் விதை
வீதியில் நடந்த வன்முறையால் நீரூற்றப்பட்டு
இறுதியில் ஆயுதமாக அறுவடை செய்யப்படுது. இது ஒரு தனிமனிதனின் கதை இல்ல, ஒரு முழு தலைமுறையின் கதை இது.
இந்த ஒரு அத்தியாயம் 1983 கலவரம் என்பது வெறுமனே புள்ளி விவரங்களோ செய்தி துணுக்குகளோ இல்லை என்பதை உங்களுக்கு உணர்த்தியிருக்கும்.
நிச்சயமா.
அது ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்க்கையையும் எப்படி சிதைத்தது, அவர்களுடைய கனவுகளை எப்படி நொறுக்கியது, அவர்களுடைய பாதையை எப்படி திசை திருப்பியது என்பதை மிக ஆழமாக பதிவு செய்திருக்கு.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த நாவலின் தலைப்பு குமிழி. இந்த குமிழி எதை குறிக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நல்ல கேள்வி.
கலவரத்துக்கு முன்னர் மாணவர்கள் வாழ்ந்த பாதுகாப்பான ஆனால் போலியான பல்கலைக்கழக வாழ்க்கையா?
அல்லது
வன்முறைக்கு மத்தியில் JVP மாணவர்கள் வழங்கிய அந்த சில மணி நேர பாதுகாப்பு என்ற சிறிய குமிழியையா?
அல்லது
இந்த கொடூரமான அனுபவங்களுக்கு பிறகு கதை சொல்லி நுழையப் போகும் ஆயுத போராட்ட வாழ்க்கை என்ற இன்னொரு நிச்சயமற்ற குமிழியையா?
இந்த கேள்விக்கான விடையை உங்களுடைய சிந்தனைக்கே விட்டுவிடுகிறோம்.